ஒரு Brazil model, Brazil model lady, அவங்க பேர் வந்து மேத்யூஸ் ஃபெராரோ. கியூஆர் கோடோட போட்டிருக்கிறாங்க. நீங்க நீங்க உங்க போன்ல போட்டா கூட இவங்களுடைய ஐடி காட்டப்படும். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு ஓட்டு பத்து பூத்துல போட்டிருக்கிறாங்க. பத்தொன்பது லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேர், கிட்டத்தட்ட சரியாக சொல்ல போனால் இருபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் முறைகேடாக ஹரியானா தேர்தலில், கடந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்திருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலமாக ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டு குறித்து வெளிப்படுத்தி வந்தார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் புறக்கணித்தது. ஆனா இன்றைக்கோ ஹரியானாவிலே ஆட்சி திருட்டே நடந்திருக்கிறது. ஞானேஷ்குமார் போன்ற தேர்தல் கமிஷனர்கள் எல்லாம் இதற்கு கைகூலியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம திட்டவட்டமாக ஆதாரத்துடன் ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆட்டோமேட்டிக்கா பாஜக வின் பண்ணிருக்குமே.
இல்ல, ஆதாரங்களை கையில வச்சிருக்கீங்க, அதை ஏன் பீகார் தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னாடி வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? முன்னாடியே வெளியிட்டு இருக்கலாம்ல. அப்போ இதுல ஏதோ அரசியல் இருக்குல்ல.
அரசியலை நீங்க எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு நடைபெறக்கூடிய திருட்டுக்கு இன்னைக்கே பூட்டு போடுறோன்றோம், இன்னைக்கு பூனைக்கு மணி கட்டியாச்சுன்றோம். தேர்தல் அதிகாரிகளை நியமிக்கக்கூடிய குழுல என்றைக்கு அவர்கள் கை வைத்தார்களோ அன்றைக்கே எங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு முறைகேடான சம்பவங்கள்லாம் நடைபெற போகிறது. இந்த தேர்தல் அதிகாரிகளுடைய நியமிக்க குழுவில் இருக்கக்கூடிய மூணு பேரை தூக்கிட்டு ரெண்டு பேர் இவங்க ஆளுங்கட்சியில வரும்போதே அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. தேர்தல் கமிஷன் அன்றையோட தாவமணி அடிச்சாச்சு. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா மொத்தம் இது வரைக்கும் முன்னாடி நடந்த எஸ்ஐஆர்ல பன்னெண்டு ஆவணங்கள் கேட்கப்பட்டன. இந்த தமிழ்நாடுக்கும் பிற மாநிலங்களுக்கு மட்டும் பதிமூணு ஆவணம். இந்த பதிமூணாவது லைனை மட்டும் படிக்கிறேன் பாருங்க. Extract of the electoral roll of Bihar S I R with reference one seven ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பீகார் எஸ்ஐஆர் இருந்தாலே அதை அடிப்படை ஆவணமாக வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் நீங்க வாக்களிச்சுக்கலாமா? நேரடியாக எந்த பாஜக எம்எல்ஏ வேணுமோ எந்த பாஜக எம்பி வேணுமோ நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். திட்டத்தை தீட்டி தான் சட்டத்தை போடுவதுதான் பாஜகவுடைய வழக்கம். எப்பொழுதுமே அவர்கள் திருடுவதற்கு முன்னாக சட்டத்தை மாற்றி விடுவார்கள்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் எஸ் ஆர் எஸ் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ராகுல் காந்தி அவர்கள் ஏற்கனவே இந்த வாக்கு திருட்டு குறித்து அம்பலப்படுத்திட்டு வந்தார். ஒரு ஹைட்ரஜன் குண்டை போட போகிறேன் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு அந்த ஹைட்ரஜன் குண்டை போட்டிருக்கிறாரு. அதாவது ஹரியானா தேர்தல் குறித்து தான் ரொம்ப நேரம் பேசியிருக்கிறாரு. அதில் ரெண்டு கோடி வாக்காளர்களில் இருபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளர்கள் அப்படிங்கிறாரு. அஞ்சு புள்ளி இருபத்தி ஒம்பது லட்சம் பேர் வந்து போலி புகைப்படங்களோட வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. பிரேசில் மாடல் அழகி புகைப்படத்தோட இருபத்தி ரெண்டு ஓட்டு இருக்குன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள், ஒரு மிகப்பெரிய ஹைட்ரஜன் குண்டை போட்டிருக்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே பீகார் தேர்தல் ரொம்ப பரபரப்பாக போகுது, முதற்கட்ட வாக்குப்பதிவு இருக்குது. இந்த நிலையில ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தலைவர் அவர்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்க, இதற்கு முன்பாகவே என்னிடம் மிகப்பெரிய புல்லட் ப்ரூஃப் எவிடன்ஸ் இருக்கு எங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஹைட்ரஜன் குண்டை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஹரியானாவின் ஆட்சி திருட்டாக பார்க்கணும். இத்தனை ஆண்டு காலமாக ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டு குறித்து வெளிப்படுத்தி வந்தார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் புற புறக்கணித்தது. ஆனா இன்றைக்கோ ஹரியானாவிலே ஆட்சி திருட்டே நடந்திருக்கிறது. ஹரியானாவில் இருக்க வேண்டியவர்கள் காங்கிரஸ் கட்சியினர் தான் இன்றைக்கு ஆட்சி அமைத்திருக்க வேண்டும், ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்க வேண்டும். மாறாக இன்றைக்கு பாஜக இருப்பதற்கான காரணங்களை அதன் ஆதாரத்துடன் வெளிக்காட்டியிருக்கிறார் ராகுல் காந்தி. இன்றைக்கு இன்றைக்கு மிகப்பெரிய தாக்கத்தை இன்றைக்கு இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் இன்றைக்கு இந்திய ஜனநாயகம் எப்படி இருக்கிறது, இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையம் எப்படி முறைகேடாக செயல்படுகிறது என்பதை திட்டவட்டமான ஆதாரங்களுடன் வெளிப்படுத்தியிருக்கிறார் ராகுல் காந்தி. இங்க பாருங்க, ஒரு Brazil model, Brazil model lady, அவங்க பேர் வந்து மேத்யூஸ் ஃபெராரோ, கியூஆர் கோடோட போட்டிருக்கிறாங்க. நீங்க நீங்க உங்க போன்ல போட்டா கூட இவங்களுடைய ஐடி காட்டப்படும். அப்ப இன்னைக்கு இரு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு ஓட்டு பத்து பூத்துல போட்டிருக்கிறாங்க. எங்கேயோ இருக்கிறவங்களுடைய புகைப்படத்தை காட்டி இங்க இருக்கக்கூடிய ஹரியானா தேர்தலில் வாக்களிக்க முடியும் என்றால் இந்திய ஜனநாயகம் எங்கிருக்கிறது? இந்திய ஜனநாயகத்துடைய அடிப்படை கடமையான வாக்களிக்கும் உரிமை மக்களிடத்திலிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் இதற்கு துணை போயிருக்கிறது. இதைத்தான் எங்களுடைய ராகுல் காந்தி தலைவர் திட்டவட்டமாக காட்டுகிறார். இங்கு வாக்கு திருட்டை தாண்டி ஹரியானாவில் ஆட்சி திருட்டு ஏற்பட்டிருக்கிறது. ஆட்சி திருட்டு நாங்கள் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட டூப்ளிகேட்டட் ஓட்டர்ஸ் மட்டும் அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது பேர் சொல்றாங்க. அதாவது டூப்ளிகேட்டா ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஹரியானாவை பொறுத்தளவில் ஹரியானாவில வாக்கு திருட்டில்லை, ஆட்சி திருட்டே ஏற்பட்டிருக்கிறது. அதாவது வெற்றி பெற்றிருந்தால், இந்த ஹரியானா தேர்தல் சரியாக நடைபெற்றிருந்தால் காங்கிரஸ் கட்சி தான் நாங்கள் ஆட்சி அமைத்திருக்க வேண்டும். மாறாக பாஜகவும் தேர்தல் ஆணையம் கைகோர்த்து விட்டு இன்றைக்கு மிகப்பெரிய சதிவேலையை செய்திருக்கிறது எலெக்ஷன் கமிஷன். ஞானேஷ்குமார் போன்ற தேர்தல் கமிஷனர்கள் எல்லாம் இதற்கு கைகூலியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம திட்டவட்டமாக ஆதாரத்துடன் ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
இல்லை, இப்போவுமே நூறு சதவீதம் எங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்றாரு. ஆனா இதெல்லாம் தோல்வி அடைஞ்சிட்டு பேசுறவங்க பேசக்கூடிய பேச்சு தானே. இப்போ ஞானேஷ்குமார் சொல்றாரு, அதாவது இந்த எஸ்ஐஆர் வந்து இந்திய அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மைல்கல்லா பார்க்கப்படும், ரொம்ப பெருமிதமா மக்கள் வந்து இதை பார்ப்பாங்க இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல அப்படிங்கிறாரு.
எப்படி எஸ்ஐஆருக்கு பின்பாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய லீடருடைய பையன் இங்கே எப்படி வாக்களிக்க முடியும்? ஐநூறு வாக்கு இதோ வாக்களிச்சிருக்கிறாங்க சார். பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய வேட்பாளர் இங்க இருக்கக்கூடிய ஹரியானா தேர்தலில் வாக்களிச்சிருக்கிறாரு. அது எப்படி முடியுது? நீங்க எஸ்ஐஆர் உடைய தீவிர திருத்த பட்டியலுக்கு அப்புறம் என்ன சொன்னீங்க? இந்த வாக்காளர் பட்டியல் என்பது புனிதப்படுத்தப்பட்டதுன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் எப்படி இவர்கள் எல்லாம் வாக்களித்தார்கள்?
என்ன ஒரு கேள்வி என்பது, ஹரியானாவுடைய தேர்தலை எங்களுடைய ராகுல் காந்தி தலைவர் திட்டவட்டமாக தோல் உரித்து காட்டியிருக்கிறார். எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்கு முறைகேடு செய்திருக்குன்ட்டு. டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் மட்டும் அஞ்சு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது பேர், இன்வாலிட் ஓட்டர்ஸ் மட்டும் தொண்ணூத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு பேர் இன்வாலிட் ஓட்டர்ஸ், தவறான வாக்காளர்கள். பல்க் ஓட்டர்ஸ் அதிகப்படியான ஒரே வீட்டில் ஐநூறு பேர், எட்நூறு பேர் இப்படி இருப்பவர்கள் மட்டும் பத்தொன்பது லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேர். கிட்டத்தட்ட சரியாக சொல்ல போனால் இருபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் முறைகேடாக ஹரியானா தேர்தலில் கடந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்திருக்கிறார்கள். இதன் மூலியமாக தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஒரு ஓட் பர்சன்டேஜே சொல்லுவோம். பிஜேபியுடைய ஓட் பர்சன்டேஜ் முப்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி நாலு பர்சன்டேஜ், காங்கிரஸ் வந்து முப்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ். வெறும் பாயிண்ட் ஒரு பர்சன்டேஜ் கூட வாக்காளர்கள் வித்தியாசம் இல்லை. அப்போ இருபத்தஞ்சு லட்சம் சரியாக வாக்குப்பதிவு நடைபெற்றிருந்தால், இந்த வாக்காளர் பட்டியலில் சரியான முறையில் வாக்கு சதவீதமும் வாக்காளர்களும் சரியான முறையில் வாக்குப்பதிவு செய்திருந்தால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி எழுபத்தி மூணு இடங்களை பெற்றிருக்கும் என்பதை எங்கள் ராகுல் காந்தி தலைவர் திட்டவட்டமாக ஆதாரத்துடன் காட்டுறார். ஆதாரத்தோட பேசுறார், சும்மா போற போக்கில் சொல்ல. எலெக்ஷன் கமிஷனிடம் எல்லா இறுதி செய்யப்பட்ட எஸ்ஐஆர் உள்பட எல்லாத்திலையும் தரவுகளை வைத்துக் கொண்டு இன்னைக்கு பேசுகிறார். நீங்க உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இதுல இருக்கிற கேட்டுல இன்னைக்கு எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் நடக்கும் போது இங்க பீகார்லேயே ஒழுங்கா நட நடைபெறல. பீகார்ல சொல்ல சரியாக சொல்ல போனால் பீகார் எஸ்ஐஆர்ல மட்டும் பதினாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி கார்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? பதினாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேருக்கு எஸ்ஐஆருக்கு பின்பாக ரெண்டு வாக்காளர் வைத்திருக்கிறார்கள், ரெண்டு வாக்காளர் அட்டை வச்சிருக்காங்க. எஸ்ஐஆர் நடத்துற லட்சணம். இதுல வேற இன்னைக்கு வந்திருக்க அந்த நம்ம தமிழ்நாடோட தேர்தல் அதிகாரி சொல்றாங்க, நீங்க அட்ரஸ் கொடுக்கலன்னா உங்க வாக்காளர் பட்டியலை நீக்கிடுவேன். நீக்கிடுவாங்க. நீக்கிட்டு பிகாரிகளை கொண்டு வந்து பாஜகவிற்கு வாக்களிப்பதற்கான வேலை செய்வாங்க. அப்படி செஞ்சிருக்கிறாங்களான்னா செஞ்சிருக்கிறாங்க. ஹரியானாவில் செய்திருக்கிறார்கள். ராகுல் காந்தி ஆதாரத்துடன் காட்டுகிறார். இதுதான் தமிழ்நாடு, இந்தியா முழுவதும் இல்ல, குஜராத் மாடலை தமிழ்நாடு மாடலாக மாற்றுவதுதான் அவர்களுடைய திட்டம்.
இல்லை, காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தோல்வியை மறைக்கிறதுக்கு இப்போ ஹரியானால காங்கிரஸ்குள்ளே உட்கட்சி பூசல் இருக்கு.
ம்
இப்போ பீகார்லையும் தேஜஸ்விக்கும் காங்கிரஸுக்கும் அந்த ராகுல் காந்தி அவர்களும் அந்த தொகுதி பங்கீடு பல்வேறு சிக்கல்கள் அவர் கூட்டணிக்குள்ளே இருக்கு.
ம்
இதை தேர்தல் பிரச்சாரத்திற்கு இந்த வாக்கு திருட்டை கொடுத்து மக்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தன்னுடைய பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய குற்றச்சாட்டா பாருங்க. மக்கள் இடத்துல இந்த குற்றச்சாட்டு வந்திருந்தா இது மாதிரியான சதி வேலைகளை ஈடுபட்டு ஏன் பாஜக வெற்றி பெறணும்?
இல்லை, தோல்வியே அதனாலதான் ஏற்படுது. நீங்க தேர்தல் ஆணையத்தை நீங்க
இல்ல, நான் அதுதான் சொல்றேன். நான் சொல்ல வர வார்த்தை என்னன்னா, பாஜக சதி வேலை எப்படின்னா, நீங்க ஜெயிப்பீங்கன்னா நீங்க சதி வேலையை பண்ண தேவையில்லையே. ஹரியானால மட்டுமா பண்றீங்க? ஆலந்து தொகுதியில பண்ணீங்க, கர்நாடகால பண்ணீங்க. இன்னும் சொல்ல போனா கர்நாடகா மகாதேவபுரால ரெண்டு இடத்துலயுமே ஆலந்து போன்ற தொகுதிகளில் நாங்க அடிஷன் டெலிஷனை காட்டினதுக்கு பின்பாக இந்த முறை நாங்கள் காங்கிரஸ் கட்சி ஃபார்ம் சிக்ஸ் அண்ட் ஃபார்ம் செவனுடைய ஆதாரங்களை கொடுங்க, வாக்காளர் யாரெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள், வாக்காளர்கள் யாரெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி கேட்டவுடன் அதற்கு பதிலளிக்க மறுத்துவிட்டது எலெக்ஷன் கமிஷன். ஏன் உங்க மடியில தான் பயம் இல்லையே, உங்க மடியில தான் பாரம் இல்லையே, காட்ட வேண்டியதான ஃபைல. நாங்க எங்க காங்கிரஸ் கட்சி கூட உட்கட்சி பூசல்னால மக்களிடத்துல அமோகமான வரவேற்பு இல்லை. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி தோத்திருக்குமே ஆனால் அதற்கு வழி சொல்ல வேண்டியதானே, அதுக்கு ஏன் பதில் வழி சொல்லல? நான் கேட்கக்கூடிய கேள்வி, காங்கிரஸ் கட்சி தோற்றிருக்க கூடிய நிலைமையில, காங்கிரஸ் கூட்டணி தோத்திருக்கக்கூடிய நிலைமையில ஏன் நேரடியாக பாஜகவும் பாஜகவை சார்ந்திருக்கக்கூடிய இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனும் இவ்வளவு பெரிய முறைகேடை செய்திருக்க வேண்டும்? உட்கட்சி பூசல் இருந்திருந்தா ஆட்டோமேட்டிக்கா பாஜக வின் பண்ணிருக்குமே.
இல்ல, ஆதாரங்களை கையில வச்சிருக்கீங்க, அதை ஏன் பீகார் தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னாடி வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை? முன்னாடியே வெளியிட்டு இருக்கலாம்ல. அப்போ இதுல ஏதோ அரசியல் இருக்குல்ல.
அரசியலை நீங்க எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு நடைபெறக்கூடிய திருட்டுக்கு இன்னைக்கே பூட்டு போடுறோன்றோம், இன்னைக்கு பூனைக்கு மணி கட்டியாச்சுன்றோம். நாளைக்கு நடக்கக்கூடிய பீகார் தேர்தலில் மிகப்பெரிய முறைகேடை செய்ய இருக்கக்கூடிய பாஜகவிற்கு எங்களுடைய ராகுல் காந்தி தலைவர் பூனைக்கு மணி கட்டுவது போல் கட்டியிருக்கிறார். நாளைக்கு இவர்கள் எல்லாம் திட்டமிட்டு சதி செய்ய இருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரத்தை மேடையில கூட்டிட்டு வந்து ஒருத்தவங்களை காட்டுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து வீல் சேர்ல தள்ளிட்டு வர்றார். அவர் கேட்கிறார், என்னுடைய ஓட்டர் ஐடி கார்டு திருடப்பட்டிருக்கு, நாங்க போய் கேட்டதுக்கு ராகுல் காந்தி தலைவரிடம் நாங்கள் முறையிட்டோம், எனது எலெக்ஷன் கமிஷனிடம் முறையிட்டதுக்கு பதில் இல்லாமல் ராகுல் காந்தி தலைவரிடம், எதிர்கட்சி தலைவராகிய ராகுல் காந்தியிடம் நாங்கள் முறையிட்டு வந்து நின்றுக்கிறோம்னு கேட்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு இஸ்லாமியர் பேசுறாரு. அதுல அவர் கேட்கும் போது சொல்றாங்க, நான் என் ஓட்டு கட் பண்ணிட்டீங்களே ஏன்னு கேட்டதுக்கு உங்க ஓட்டுலாம் அப்படிதான் கட் பண்ணுவோம்னு சொல்றாங்களாம் தேர்தல் அதிகாரி. எதை அங்க இருக்கக்கூடிய பீகாருடைய தேர்தல் அதிகாரி எல்லாம் சொல்றாங்களாம். இதெல்லாம் பீகார்ல நடைபெற்ற சம்பவத்தை எடுத்து காட்டுறாரு. பீகாரிலே மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. பிரேசிலியன் மாடலை கொண்டு வர்றாங்க உள்ள ஹரியானாலனா, பீகார்ல என்னென்ன மாடல்லாம் கொண்டு வர போறாங்கன்னு இனிதான் பார்க்க வேண்டியது இருக்கு. அதுதான் எங்களுடைய ராகுல் காந்தி தலைவர் திட்டவட்டமாக சொல்கிறார். இந்த பீகார் தேர்தலுக்கு பின்பாகவும் இதில் வாக்கு திருட்டு ஏற்படுகிறது என்பதை ஆதாரத்தை நாங்கள் திட்டவட்டமாக ஆதாரத்துடன் வெளிக்காட்டுவோம் என்கிறார். இதற்கு மிகப்பெரிய ஆதாரங்களையும் இன்று காட்டிவிட்டார். ஒரு மணி நேரம் பிரஸ் மீட்டு. இன்னைக்கு இந்திய மக்கள் எல்லாம் அதிர்ச்சியில் ஆளாகி இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய முறைகேட இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை தூணுகளாக இருக்கக்கூடிய வாக்க திருடுறீங்கன்னா எவ்வளவு மோசமானவர்கள் பாஜக காரர்கள் என்பதற்கான மிகப்பெரிய உதாரணம் இது. இந்த நாட்டை சீர்கேடான வழிக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறது பாஜக. இதற்கு துணை போகிறது எலெக்ஷன் கமிஷனும் பிற அமைப்புகளும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல அங்கேயே சரியா பண்ணாத எஸ்ஐஆருக்கு தமிழ்நாட்டில் வேற எஸ்ஐஆர் பண்றாங்க. அந்த எஸ்ஐஆர்ல நீங்க அட்ரஸை காட்டலன்னா உங்க ஓட்டு இல்லைன்னு சொல்லி இந்த தேர்தல் அதிகாரி சொல்றாங்கன்னா இவங்கெல்லாம் மக்கள் பார்த்துட்டு அமைதியா இருக்கிறாங்க. மக்கள் தான் இதற்கு பதிலளிக்க வேண்டும். எங்களுடைய தலைவர் சொல்வது போல மக்கள் தான் இனி ஜனநாயகத்தின் கேள்விக்குறியாக இருக்க வேண்டும். நாமெல்லாம் சேர்ந்துதான் விழிப்புணர்வோடு இருந்து நம்மளுடைய வாக்குகளை சரியான முறையில பயன்படுத்துகிறோமா என்பதை நாம் தான் இனி கூர்ந்து கவனிக்க வேண்டும். பாஜகவும் எலெக்ஷன் கமிஷனும் ஓட்ட திருடும், நம்ம அதை தடுக்கணும். அதுதான் நம்மளுடைய வேலை.
இல்ல, போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும், இரட்டை வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும், கள்ள ஓட்டு போடுறதை தடுக்கணும், இதற்கெல்லாம் எஸ்ஐஆர் வந்து அவசியம்.
இதை மக்கள் மத்தியில் ஒரு குழப் குழப்புற வேலையில் ஈடுபட்டு அது ஒரு சீர்திருத்தம் எப்போ தான் பண்ண முடியும்? நீங்கள் தடுத்துக்கிட்டே குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருந்தால் அப்போ யார் தான் சீர்திருத்தம் பண்ண?
நீங்க சரியாக அந்த எஸ்ஐஆர் நடைபெற்றிருந்தீங்கன்னா, ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு பதிமூணு இண்டிகேட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க. பீகாரில் இருக்க நடந்த எஸ்ஐஆரை காரணமாக காட்டி தமிழ்நாட்டு மட்டும் பிற மாநிலங்களுக்கு,
தேர்தல் ஆணையத்தின் மீதே ஒரு நம்பிக்கை இல்லாத நிலையை காங்கிரஸ் கொண்டு போய் விடுது. இது மக்கள் மத்தியில் ஒரு ஜனநாயகத்தின் மீது ஒரு மிகப்பெரிய அச்சம் ஏற்படும்ல.
அதாவது பீகாரை பொறுத்தளவில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா, தேர்தல் அதிகாரிகளை நியமிக்கக்கூடிய குழுவில் என்றைக்கு அவர்கள் கை வைத்தார்களோ அன்றைக்கே எங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு முறைகேடான சம்பவங்கள்லாம் நடைபெற போகிறது. இந்த தேர்தல் அதிகாரிகளுடைய நியமிக்க குழுவில் இருக்கக்கூடிய மூணு பேரை தூக்கிட்டு ரெண்டு பேர் இவங்க ஆளுங்கட்சியில் வரும்போது அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. தேர்தல் கமிஷன் அன்றையோட சாவுமணி அடிச்சாச்சு. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா தேர்தல் நேரத்துல ஒவ்வொரு இடத்திலையும் ராகுல் காந்தி தலைவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து நூத்தி நாற்பது கோடி மக்களின் குரலாக ஒலிக்கிறார். அதை நீங்க பார்க்கணும். இன்னைக்கு என்ன கேள்வி எழுப்புறாரு? நீங்க வாக்கு திருட்டு ஏற்படுகிறது, இந்தாங்க ஆதாரம், ஏன் பதில் சொல்ல மாட்டீங்கன்னு கேட்கிறாரு. அதற்கு உங்களால பதில் சொல்ல முடியுதா? ஏன் பதில் சொல்ல முடியல? எந்த காரணத்தினால உங்களால பதில் சொல்ல முடியல? இன்னைக்கு வரைக்கும் வாக்கு திருட்டு குறித்து மகாதேவபுரால ஒரு லட்சம் வாக்கு திருடி இருக்கு. ஆலந்துல ஆறாயிரத்தி பதிமூணு வாக்குகளை எழுபத்தஞ்சு சிம்மு கொடுத்து எண்பது ரூபா காசு கட்டி டெலீட் பண்றாங்களா? வெறும் எண்பது ரூபா சார், எண்பது ரூபா கொடுத்து ஒரு வாக்கை டெலீட் பண்றாங்க. இது எப்படி முடியும்? பாஜக ஆட்சியில் அனைத்தும் சாத்தியம். பிரேசில் மாடலை கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய ஹரியானால வாக்களிக்க முடியுமா? பாஜக மாடல்ல சாத்தியம். எனது பிற மாநிலத்தவரை கொண்டு வந்து இங்க இரட்டை வாக்காளராக குடியுரிமை சேர்த்த முடியுமா? பாஜக மாடல்ல சாத்தியம். இதெல்லாம் குஜராத் மாடல். இதைத்தான் எங்களோட ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் கேட்கிறார். தமிழ்நாட்டுல தீவிர சிறப்பு தீவிர திருத்த பட்டியல் எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுல எதற்கு அப்படின்னு கேட்டோம்னா உடனே சொல்றாங்க, இல்ல இதுல மிகப்பெரிய முறைகேடுகள்லாம் இருக்குது, பீகார்ல செஞ்ச எஸ்ஐஆரே தப்புன்றோம், அதுல பதினாலு லட்சம் வாக்காளர்களுக்கு நீங்க எஸ்ஐஆர் செஞ்சதுக்கு முன்னாடி ரெண்டு ஓட்டர் ஓட்டர் ஐடி கார்டு இருக்குன்னு ஆதாரத்தோட காட்டிட்டோம், அதற்கு இன்னும் பதில் அளிக்கல. இதை தாண்டி தமிழ்நாடு நடக்க போற எஸ்ஐஆர்ல பாருங்க, மொத்தம் இது வரைக்கும் முன்னாடி நடந்த எஸ்ஐஆர்ல பன்னெண்டு ஆவணங்கள் கேட்கப்பட்டன. இந்த தமிழ்நாடுக்கும் பிற மாநிலங்களுக்கு மட்டும் பதிமூணு ஆவணம். இந்த பதிமூணாவது லைனை மட்டும் படிக்கிறேன் பாருங்க. Extract of the electoral roll of Bihar S I R with reference one seven ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பீகார் எஸ்ஐஆர் இருந்தாலே அதை அடிப்படமா அடிப்படை ஆவணமாக வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் நீங்க வாக்களிச்சுக்கலாமா? எப்படி பீகார்ல நடந்த எஸ்ஐஆர் அடிப்படை ஆவணமாக வைத்துக்கொண்டு நீங்க இங்க இங்க ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எதுவும் தர தேவையில்ல, நீங்க பேன் கார்டு எதுவும் தர தேவையில்ல. பீகார்ல எஸ்ஐஆர் பண்ணாங்களா அந்த ஸ்லிப் இருந்தா போதும், இங்க நீங்க வாக்காளர் அட்டை வாங்கி நீங்க பாட்டுக்கு நேரடியாக எந்த பாஜக எம்எல்ஏ வேணுமோ எந்த பாஜக எம்பி வேணுமோ நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்படி என்று தேர்தல் கமிஷன் ஒரு ஆவணத்தை கொண்டு வந்திருக்கிறது ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதை தான் சொன்னோம், திட்டத்தை தீட்டி தான் சட்டத்தை போடுவதுதான் பாஜகவுடைய வழக்கம். எப்பொழுதுமே அவர்கள் திருடுவதற்கு முன்னாக சட்டத்தை மாற்றி விடுவார்கள். பதிமூணாவது இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி மூணுல என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி மூணுல எப்படி தீவிர திருத்த பட்டியல் நடைபெற்றதோ அது போலதான் நாங்க பண்றோம் அப்படின்னாங்க. உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டது, ஆவணத்தை கொடுங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுல என்ன கைட்லைன்ஸ் தெரியாதுன்றாங்க. இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷனை எவ்வாறு பாஜக கையாளுகிறது, பாஜக எலெக்ஷன் கமிஷனை எந்த நிலைக்கு தள்ளி இருக்கிறது என்பதை நீங்க பார்க்கணும். பாஜக நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க சார், நீங்களும் நானும் இந்திய குடிமக்களாக இருக்கிறோம். சுதந்திரம் பெற்றதுக்கு பின்பாக இந்திய நாடு என்பது குடியுரிமை நாடாக, ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக மாறி இருப்பதற்கான காரணமே மக்கள் பிரதிநிதியாக மக்கள் வாக்களிப்பவர்கள் தான் இதற்கு தலைமை தாங்க முடியும் என்ற மிகப்பெரிய ஜனநாயக கட்டமைப்பை இந்த தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சுத்தமாக அடிப்படை கூற்றுகள் இல்லாமல் அழித்து விட்டன. அடிப்படை ஆதாரங்கள் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. பீகார் எஸ்ஐஆரை வச்சுக்கிட்டு இங்க தமிழ்நாட்டில் வாக்களிக்க முடியும்னா, இந்திய நாட்டு பிரதமர் அன்னைக்கு முந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பீகார்ல தேர்தல் பிரச்சாரம் பண்றாரு. என்னன்னு, திமுக காரர்கள் என்னது பீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள் சொன்னார்ல, எதுக்கு அப்படின்னா அங்கவே அஜெண்டா செட் பண்றாரு. அது பீகாருக்கான தேர்தல் அல்ல, பிரச்சாரம் அல்ல. பீகார்ல இந்திய நாட்டு பிரதமர் பண்ணது தேர்தல் பிரச்சாரம் பீகாருக்கானதல்ல, தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரம் பண்றாரு. அங்க என்ன நெரேட்டிவ் செட் பண்றாரு? பீகாரிகளுக்கு திமுக எதிர்கட்சி போல சித்தரித்து வெறுப்புணர்ச்சியை தூண்டி இங்கு பீகாரிகளுக்கு சட்டத்தின் மூலமாக இங்க வாக்களிப்பதற்கான உரிமையை வழங்கி திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜக மற்றும் அதிமுகக்கான வாக்கு சேகரிப்பை பீகார்ல நெரேட்டிவ் செட் பண்றாரு இந்திய நாட்டு பிரதமர். இது மாதிரி இந்திய சுதந்திர வரலாற்றுல இது மாதிரி ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன் வாக்கை திருடுது, ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன் வாக்கை டெலீட் பண்ணுது, ஒரு பக்கம் இல்லாத ரெண்டு ஓட்டர் ஐடி கார்டை கொண்டு வருது, ஒரு பக்கம் பிரேசிலியன் மாடல் வந்து இங்க வாக்களிக்கிறாங்க. இப்படி பல்வேறு முறைகேடுகளை கொண்டு கொண்டு தான் ஒவ்வொரு முறையும் எல்லா மாநிலங்களையுமே வெற்றி பெற்று வருகிறது பாஜக என்பதை இந்த முறை எங்களுடைய தலைவர் ஆட்சி திருட்டு என்று தெள்ள தெளிவாக காங்கிரீட் ப்ரூஃபோட சொல்லிட்டார். இனி இதற்கு பதிலளிக்க முடியாமல் திக்கி திணறுகிறது எலெக்ஷன் கமிஷன். நீங்க அதை புரிஞ்சுக்கணும். எலெக்ஷன் கமிஷன் ஞானேஷ்குமார் சொல்றாரு, வீடு நம்பர் ஜீரோன்னு நாங்க ஏன் சொல்றோம் அப்படின்னா, லைட்டு கீழே படுத்திருக்கிறாங்க, தெருவுல படுத்திருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தான் நாங்க வீட்டு நம்பர் ஜீரோன்னு சொன்னார் தலைவர். இன்றைக்கு ஆதாரத்தை காட்டுகிறார். ரெண்டு மாடி வச்சிருக்கவனுக்கு வீட்டு நம்பர் ஜீரோன்னு இருக்கு. நரேந்திரான்னு ஒருத்தர் பேரு, அவர் பேரு நரேந்திர மோடியில ஆரம்பிக்குது, நரேந்திரா. அப்போ இந்த தேர்தல் கமிஷன் எவ்வாறு பாஜகவின் கைகூலியாக மாறிவிட்டது. இன்னும் சொல்ல போனா அடுத்த முறை தேர்தலே நடக்காது சார், தேர்தலே நடக்காது. இனி இந்த ஆட்டத்தெல்லாம் ராகுல் காந்தி தலைவர் பீகார்ல நாளைக்கு எது மாதிரியான தேர்தல் நடக்க போகுது என்பதை இன்றைக்கே ஆதாரத்துடன் காட்டி விட்டார்.
நவம்பர் ஆறு நாளைக்கு தேர்தல் நடக்குது பீகார்ல. இங்க இருக்கக்கூடியவர்கள் பல்வேறு தரப்புகள்ல பல்வேறு முறையான முறைகேடுகளை பாஜகவினரும் எலெக்ஷன் கமிஷனும் பீகார்ல நடத்தி இருப்பது என்பதை ஆதாரத்தோட காட்டிட்டாரு. இப்போ இனி இதற்கு பலி பதிலளிக்க வேண்டியது இந்திய குடிமக்களாகிய நம்மளுடைய அடிப்படை கடமை. இன்னும் சொல்ல போனா நம்மளுக்குமே பிரச்சனை இருக்கு. இதை தேசிய அரசியலா பார்க்காம தமிழ்நாடுடைய விழிப்புணர்வு பிரச்சாரமா நம்ம பண்ணணும். ஒவ்வொரு மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். பாருங்க, எவ்வளவு பெரிய ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. பீகார்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இங்க வந்து இதுல இன்னொரு பிரச்சனை அஜீஸ், நல்லா பாருங்க. ஒரு ஃபார்ம் எயிட்டுன்னு ஒன்று சொல்றாங்க. அந்த ஃபார்ம் எயிட்டை கொடுத்துட்டு இந்த முறை நவம்பர் ஆறாம் தேதி பீகார்ல வாக்களிக்க போறாங்க. வாக்களிச்சுட்டு வந்து அந்த ஃபார்ம் எயிட்டை கொடுத்தா தமிழ்நாட்டிலேயே வாக்களிச்சுக்கலாம். எப்படி அங்க ஒரு வாக்கு இங்க ஒரு வாக்கு, இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஜக ஆட்சியில் அத்தனையும் சாத்தியம். எல்லாம் டபுள் இன்ஜின் சர்க்கார். இதுதான் இவர்களுடைய திட்டம். இவர்களுக்கு எல்லா மாநிலத்திலும் ஆட்சி புரிய வேண்டும், நரேந்திர மோடி அவர்கள் அதிபராக வேண்டும். அதற்கு எல்லா வேலைகளையும் எலெக்ஷன் கமிஷன் திட்டவட்டமாக செய்து வருகிறது. இதுதான் எங்களுடைய தலைவர் தோலுரித்து காட்டுகிறார். இதற்கு பதில் சொல்ல முடியாமல் இன்றைக்கே பாருங்க, இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் இன்னொரு ஒன் ஹவர்ல நம்ம பேசிட்டு இருக்க நேரம் தேர்தல் பிரச்சாரத்தை பத்தி இன்னைக்கு ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் பிரஸ் மீட் பண்ணிட்டு இருக்கிறார். இன்னும் ஒரு மணி நேரத்தில் பாருங்க, இதெல்லாம் பேஸ்லெஸ் எவிடன்ஸ்னு சொல்லுவோம். சிம்பிளா கத்தத்த கத்தையாக இவ்வளவு பெரிய புத்தகத்தை கொண்டு வந்து ட்ரையல் பண்ணி தள்ளுறார் ராகுல் காந்தி தலைவர். பாருங்க, எங்கள்கிட்ட இவ்வளவு ஆதாரம் இருக்கு, இவ்வளவு முறைகேடுகள் நடை நடைபெற்றிருக்கு ஹரியானால, இதற்கு பதில் சொல்ல முடியுமான்னு கேட்டதுக்கு சிம்பிளா ஒரே ஒரு ட்வீட் போடுவாங்க. என்னட்டு பேஸ்லெஸ் அலிகேஷன். யாருடைய எவிடன்ஸ் வச்சு பேசிட்டு இருக்கோம் சார்? பீகார்ல நடத்தப்பட்ட ஹரியானாவில் நடத்த முடிந்த தேர்தலுடைய இறுதி வாக்காளர் பட்டியலை வைத்துக் கொண்டுதான் பேசுறோன்ற அடிப்படை அறிவே இல்லாம எலெக்ஷன் கமிஷன் பேசுதுன்னா இவங்கள்ட்டலாம் நீங்க எப்படி ஆதாரத்தை விளக்க முடியும்? அப்ப பீகாரோடைய இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய அடிப்படை கூற்று, அடிப்படை நிலைமை, அவர்களுடைய சமயோஜித புத்தி எல்லாம் மாறி போச்சு. It's not autonomous body. இப்ப அவர்கள் தனிப்பட்டு இயங்குகிறார்கள். ஒரு ஒரு பாஜகவின் ஒரு முகமை போல செயல்படுகிறார்கள். பாஜகவுடைய ஒரு விங்கா மாறிடுச்சு எலெக்ஷன் கமிஷன். இதற்கெல்லாம் ஆதாரத்தை காட்டியும் கூட இன்றைக்கு வரைக்கும் நரேந்திர மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ பதில் சொல்லவில்லை. இன்னும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா திருநது அவங்க தானே. திருநவங்க எப்படி பதில் சொல்லுவாங்க? திருடவர்கள்ட்ட போயிட்டு சாவி கேட்க முடியுமா? ரத்னமண்டார சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னவங்க தானே இவங்க. தமிழ்நாடுக்கு திருட்டு பட்டம் கட்டியவர்கள் தானே பாஜகவினர். அன்னைக்கு பாஜக தமிழ் வாழ் பாஜகவினர் யாராவது வாய் திறந்தாங்களா? வாய் திறக்கல இல்லை. அப்படி தொடர்ந்து பாஜகவினரால் எது செய்ய முடியும் என்பதை எலெக்ஷன் கமிஷனை வைத்துதான் இத்தனை ஆண்டு காலமாக எல்லா மாநிலங்களிலும் வெற்றி பெற்றார்கள் என்பதை ஹரியானாவுடைய ஆட்சி திருட்டின் மூலியமாக ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதை தான் இன்றைக்கு பிரஸ் கான்பரன்ஸ்ல தெளிவாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இது போல நடைபெறுவதற்கான எல்லா திட்டத்தையும் தீட்டி இருக்கிறது பாஜக. இதை நாமெல்லாம் சேர்ந்துதான் இந்த சதியை முறியடிக்க வேண்டும்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.